Hi everybody. புயலால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று நாலு பேரை வைத்து போட்டோ ஷூட் நடத்திய விஜயை பப்ளிசிட்டி செய்த இந்த ஊடகம், superstar rajinikanth அவர்கள் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவி செய்திருக்கிறார். அதுவும் களத்துக்கே சென்று லாரி லாரியாக பாதிக்கப்பட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் தன் தலைவரின் ரசிகர்கள் மூலம் superstar rajinikanth அவர்கள் நிவாரண உதவி கொடுத்து அனுப்பியிருக்காரு. இதை பத்தி ஊடகங்கள் தொலைக்காட்சியிலேயோ நியூஸ்லயோ போடாதது ஏன்? வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. superstar rajinikanth அவர்கள் எப்போதும் உதவி செய்கிறார் அப்படின்னா அது யாருக்குமே தெரியாது. ஆனா இங்க விஜய் அண்ணன் பாத்தீங்கன்னா புயலால் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு ஒரு நாலு பேரை உட்கார வச்சதை பாருங்க, மீட்டிங் போட்டிருக்காரு. இந்த மீட்டிங் எதுக்குன்னா எப்படியெல்லாம் வரணும் எப்படியெல்லாம் வாங்கணும் அப்படின்னு டிஸ்கஸிங் போல இருக்கு. இந்த நாலு பேருக்கு கொடுத்தது இந்த போட்டோ ஷூட் நடத்துனத அவ்வளோ அருமையா நம்ம ஊடகங்கள் தெள்ள தெளிவா பப்ளிசிட்டி பண்ணாங்க. ஆனா superstar rajinikanth அவர்கள் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் லாரி லாரியாக லாரி லாரியாக பொருட்களை அனுப்பியிருந்தார். இங்க மேல நாலு பேரை கூட்டு, அதுவும் இல்ல பாதிக்கப்பட்டவங்கன்னா நேரடியா போய் அங்க களத்துல நின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லும் வகையில இருக்கணும். ஆனா இவர் என்னடானா பாதிக்கப்பட்டவங்கள வீட்டுக்கு வர வச்சு உதவி செய்யறாரு. பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்கு எப்படி வருவாங்க? அதாவது நல்லா யோசனை பண்ணீங்க. பாதிக்கப்பட்டவங்க வீடு வாசல் இழந்து அவங்க அங்க தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படிங்க இங்க வருவாங்க? நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். இவங்களே ஒரு நாலு பேரை ரெடி பண்ணி உட்கார வச்சு போட்டோ ஷூட் எடுத்திருக்காங்க. அந்த நாலு பேர் தான் நீங்க போட்டோல பார்த்துருப்பீங்க. இங்க பாத்தீங்கன்னா தலைவர் லாரி லாரியாக பொருட்களை அனுப்பியிருக்காரு. ஒரு டிவி சேனல்ல கூட நியூஸ் வரல. இது இப்பதான் வெளியே வந்திருக்கு. ஓகேங்களா? இதாங்க தலைவர் எப்போதுமே விளம்பரத்தை விரும்ப மாட்டார். ஆனா நாமளே தேடி பிடிச்சி இதை கூட யாரு யாரோ ஒருத்தர், நம்ம ரமேஷ் பாலான்னு நினைக்கிறேன், அவரு ஒரு ட்வீட் போட்டு, அதுக்கப்புறம் தான் நம்ம தலைவருடைய சொந்தங்கள் எல்லாரும் தேடி பிடிச்சி இப்போ இந்த தகவல்லாம் கிடைச்சி இப்போ இன்னைக்கு நமக்கு தெரிய வந்திருக்கு. இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போறோம். இதெல்லாம் எதுக்கு நம்ம சேர்க்க வர்றோம்? இது ஒரு விளம்பரமானு கேட்டா இல்ல. இங்க இருக்கிற சில நடிகருடைய சில ரசிகர்கள் தலைவர் என்ன செய்தார் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா தெரிஞ்சாலும் தெரியாத போல கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இத செருப்பால் அடிச்ச பதிலா சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. ஏன்னா அவங்களுக்கெல்லாமா பதில் சொல்லணும், வேற வழி பப்ளிக்கு பதில் சொல்லியே ஆகணும். இப்போ விஜய் அண்ணா அரசியலுக்கு வராரு, அவர் என்ன நல்லது பண்ணாரு என்ன கெட்டது பண்ணாரு மக்களுக்கு சொல்லிதான் ஆகணும். மக்கள் கேட்கிற கேள்வி, அதாவது இப்போ செய்தியாளர்களை அவர் சந்திக்கல, ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அவங்க ஊடகம் அப்படின்றது தெரியும். ஆனா அதையே அவர் சந்திக்க பயப்படுறாரு. இவர் எப்படி போய் என்ன பண்ண போறாரு மக்களுக்கு? சரி, எப்படியோ அவர் குடும்பத்தையே ஒழுங்கா பார்க்க முடியல, இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டை அவர் வந்து காப்பாத்த போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நமக்கு எதுக்கு? நாலு பேரை வைத்து போட்டோ ஷூட் எடுத்த விஜய் அண்ணனை இவ்வளோ பப்ளிசிட்டி பண்ண நம்ம ஊடகங்கள் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களான விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், புதுச்சேரி, இங்கே எல்லாம் லாரி லாரியா தலைவர் நிவாரண உதவி அனுப்பியிருக்காரு. ஒரு செய்தி கூட ஊடகத்துல வரல. அது ஏன் அப்படின்னு தான் நான் கேட்குறேன். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் மூலம் அருமையா ஒரு முன்னெடுப்பு எடுத்து அங்க டோக்கன் கொடுத்து வரிசையா நிக்க வச்சு களத்துக்கே போய் உதவி செஞ்ச அந்த வீடியோ இப்பதாங்க வைரல் ஆயிட்டு இருக்கு. இது ஏன் இவ்வளோ லேட்டுன்னு கேட்காதீங்க. இதுதான் நம்மளுடைய ஊடகம். அதாவது தலைவரை பத்தி தப்பா சொல்லணும்னா உடனே தூக்கிட்டு அது ஒரு டிபேட்டுன்னு எல்லா நியூஸ் சேனல்லையும் எல்லா ஹெட் நியூஸ் நம்ம தலைவர் தான் இருப்பாரு. ஆனா நல்லது செஞ்சாரு அப்படின்றது சொல்றதுக்கு இவங்க வர மாட்டாங்க. ஓகே, நல்லதை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அந்த வீடியோ இதோ உங்களுக்காக. இதை பாருங்க நண்பர்களே, பாத்தீங்களா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு முக்கியமா பாய், போர்வை. ஏன்னா அவங்க வீடு வாச இழந்து தண்ணீர் புகுந்து அவங்க படுக்கிறதுக்கு இடம் இல்லாம ஏதோ ஒரு சத்திரத்திலேயோ ஏதோ ஒரு பள்ளிக்கூடங்களையோ தங்க வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தேவையானது அவங்களுக்கு தேவையான அந்த உணவுப் பொருட்கள் மற்றும் பாய், போர்வை எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க தலைவர். மக்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்காமையே உதவி செய்பவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்றது இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தலைவரின் வாய்மை வெல்லும் சேனல் சார்பாக தலைவருக்கு மீண்டும் மீண்டும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை கூறுவதில் ரொம்பவும் பெருமைப்படுகிறோம். நீங்க தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.